Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம், புரட்டாசி மாதம் பிறகிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சுக்கிரன், சூரியன் மற்றும் கேது, சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவான் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது. புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும், சுக்கிரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறார். அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும், அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறார். இந்த மாசத்துல வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இதுதான். இப்போ இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் புரட்டாசி மாசம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்ருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்றோம். நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து பார்த்தலையானால் இந்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கே பௌர்ணமி வருது. பதினெட்டாம் தேதிக்கு மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாலைய பட்சம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு. அது வந்து மாலைய பட்சம் வளர்பிறையை ஒன்றாகவும் தேய்பிறையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது. பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது. இதில் மாலைய பட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலிருந்து ஆரம்பிக்கும். இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து. அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலய அமாவாசை வரும். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம். இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன். இந்த மாலைய பட்சத்தில் பார்த்தாலேனால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும். அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள், தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள், இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்ருக்களின் ஆசிகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள். எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது. இதனால தான் வந்து பித்ருக்களும் ரொம்ப முக்கியம், குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது. அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்பவுமே. சரி, இந்த மாசத்துல வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு மத்திய அஷ்டமி. மத்திய அஷ்டமின்னா நடு நாள், அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள், எட்டாம் நாள் மத்திய அஷ்டமி. இருபத்தி ஆறாம் தேதி அவிதா நவமி. இந்த அவிதா நவமி, மத்தியாஷ்டமி, மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மரணித்ததனுடைய டேட்டோ இல்லைன்னா வந்து அவளுடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம். இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டயோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியார்கிட்டயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை. அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம். நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம். இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும். பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேனால் சரஸ்வதி பூஜை, வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி, ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி, பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தசமி. இது வந்து மிகவும் ஏற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. விஜயதசமி அன்னைக்கு பார்த்தாலேனால் எல்லா விதமான பூ பூஜைகளும் நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது, உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்னைக்கு வந்து பூஜை போடணும்னு சொல்லுது. எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது. சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி, அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்குறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம். அன்னைக்கு வந்து அக்ஷர அபியா அபியாசம் பண்ணுவா ஸ்கூலில். அதன் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள். இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தாலேனால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த மாதம் புரட்டாசி மாதம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே நாங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால வெளிநாடு வெளியூரிலிருந்து நல்ல ஒரு முயற்சிகளுக்காக உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. தனஸ்தானத்தில் தனக்காரகனே வந்து உட்கார்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சப்தமாதிபதி வலுப்பெற்று போறார். சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போறார். அதே மாதிரி ஆறாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போறார். சுக்கிரன் ஏழாம் இடத்திலும் புதன் சூரியன் மற்றும் கேது ஆறாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மாதம் மொத்தமே பார்த்தாலேனால் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று சப்தமாதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர், அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புதன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதுனால என்ன விசேஷம் அப்படின்னா புதிய வேலை கிடைக்கும், வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்து சனி பகவான் வக்கரமடைந்த சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தொழிலில் பெரிய மாறுதல்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான், அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான ராகு பகவான், சனி பகவான் மற்றும் குரு பகவான் நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய ராசியாக மேஷ ராசி அமைகிறது. அதனால் பணவரவிற்கு கவலைப்பட வேண்டாம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர வந்து பேச்சில் நல்ல இனிமை இருக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தாலேனால் நினைத்த இடத்தில் அவர்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் வலுத்து போகிறது. மூன்று கிரகங்கள் சூரியன், புதன் மற்றும் கேது. ஆறாம் இடத்தில் புத பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெறது பெரிய விசேஷம். கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு எதிரியுமே இல்லாத நிலைக்கு நீங்கள் ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. போட்டித் தேர்வுன்னு வந்ததுன்னா எதாவது இருந்தாலும் சரி, ஐஐடி, ஜேஇ, அதை தவிர இந்த குரூப் ஒன் எக்ஸாமினேஷன், அதை தவிர வந்து இந்த ஐஏஎஸ் அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடிய எந்த எக்ஸாமினேஷன்லையும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆற்ற பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மேஷராசிக்காரர்களை பார்த்தாலேனால் பொதுவாகவே அதாவது இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ரத்தம் சம்பந்தமான உபகரணங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர பிளட் டெஸ்டிங் கேம்ப்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறவங்க, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா செங்க சூளை வச்சுருக்கவங்க, மணல், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர இது சமையல் கலை வல்லுநர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்ற காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு பணி அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவ்வளோ நாளாக அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் இருந்த ஆவணி மாதத்தில் இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய உங்களுடைய இமேஜுக்கு வந்துட்டே இருக்கும். அதாவது உங்க உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுத்தினாலும் உங்களுடைய இது வந்து வெளியே விடாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஏற்றம் கொஞ்சம் தடைப்பட்டு இருக்கும். இப்போ ஆறாம் இடத்துல சூரியன் போனாலும் ஆறாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற புதன் நட்பு கிரகங்கள் ரெண்டுமே. அதனால் எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலும் இது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலை நல்ல ஒரு சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். இருந்தாலும் சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்கிறது நிச்சயமாக நல்லது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். பொதுவாக சந்திராஷ்டம காலங்களில் மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்னு சொல்கிறோம். அதனால் சந்திராஷ்டம காலத்தில் புதிய முடி முடிவுகள் எடுக்க வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறது வந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து புதிய முடிவு புதிய எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிநாடும் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் செஞ்சுட்டு போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லாருமே பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள், அதாவது தில தர்ப்பணம் அதெல்லாம் பண்ணக்கூடியது கண்டிப்பாக பண்ணணும். யார் யாருக்கு பேரண்ட்ஸ் இல்லையோ தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ணுறது நிச்சயமாக நல்லது. ஏன்னா அவர்களுடைய மூதாதையருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யலாம். இது வந்து அதாவது ராமநாதர் கோவில் ராமேஸ்வரம் போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். சரி, ஒருவேளை இளவயதினராக இருப்பவர்களே ஆனால் தாய் தந்தையர்களும் உடனோடு இருப்பார்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச வஸ்திரம் தானம் வாங்கி கொடுங்க. அதாவது அங்கே இருக்கிற கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு வேஷ்டி, மேல் துண்டு, இது ரெண்டும் வாங்கி ஒரு வஸ்திரம், அங்க வஸ்திரம், அதை தவிர இது வேஷ்டியும் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல செல்லும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.